24 மொத்தமா வடக்கு கிழக்கு 24 26, அதுல வந்து 20 21 சீட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு, 3 சீட்டு அங்கங்க டக்ளஸுக்கு ஒரு சீட்டு, மற்றது பிள்ளையானுக்கு ஒரு சீட்டு, அப்படி என்று போனதா இருக்கணும்.
22. 22 அண்ணே.
ம்.
ஓகே, எந்த கருத்து என்னண்டா, எந்த கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப அர்ஜுனா தவிந்து, இப்ப அர்ஜுனா தான் எங்களுக்கு பெஸ்ட்.
ம்.
அர்ஜுனா தவிந்து தமிழ் தேசிய தலைமைகள்ல செகண்டா நீங்க யாரை ஆதரிப்பீங்களா தான் என்ற கேள்வி.
நாங்க யாரையுமே ஆதரிக்கலண்ணா. அர்ச்சுனா ஐயா மட்டும் தான் ஆதரிக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரே கேள்விக்கு ஒரே பதில், அவ்வளவுதான்.
அப்படின்னு சொன்னால் நாளைய எலெக்ஷன்லயோ அல்லது நாளைய ஒரு இதுல வந்து அர்ஜுனா முழு இடத்தையும் பிடிக்கணுமே.
That's it. புடிப்பார். ஏன் நீங்க நம்பிக்கை வைக்க இல்ல? புடிப்பார். நம்பிக்கை வைங்கோ.
இல்ல, நான் நம்பிக்கை வைக்கிறேன்.
ஆ, இப்ப அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இப்ப நான் நம்பிக்கை வைக்கிறேன். இப்ப நாங்க இல்ல, ஒரு சந்தேகம் இல்ல.
ஆ, இப்ப என்ன சந்தேகம்? ஆ.
இப்ப நாங்க வந்து இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று இருக்கேக்க தமிழ் ஓ ஓ
அண்ணா இங்க பாருங்க அண்ணா, சந்தோஷம்னா சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க. நான் குருவால காய்க்கிறேன், மன்னிச்சு கொள்ளுங்க.
வணக்கம் அண்ணா.
ஓ சொல்லுங்க.
எங்களுக்கு முழு ஆதரவு நாங்க கொடுக்குறோம் நாங்க.
ஹலோ, வணக்கம்.
அண்ணா குமாரண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.
ஓ
முழு ஆதரவு கொடுக்குறோம் நாங்க அர்ச்சுனா ஐயாவுக்கு.
ம்.
அவரை பற்றி எதுவும் கதைக்கணுமெண்டா கதைப்போம். தமிழ் கூட்டணி, தமிழ் கட்சி, மற்ற மற்ற ஏனைய கட்சிகளோட கதை எங்களுக்கு வேண்டாம். நாங்க ஒரே ஒரே மரத்துல ஒரே என்ன மரம்?
அக்கா அக்கா தமிழவா?
ஏதோ ஒரு மரத்துக்கு மேல ஏறி நிக்கிறோம். அது அர்ச்சுனா ஐயா மட்டும்தான். வேற யாரை பத்தியும் நாங்க கதைக்க இல்லை. அவரை பத்தி கதைக்கிறேன்டா கதைங்க.
ஓ, அக்கா அக்கா நீங்க சொல்ற சரி.
ஆ.
ஆனா இப்ப பார்லிமெண்ட்லயோ எதுலயும் சரி.
சுபாக்கா, சந்தோஷம் அண்ணா. இல்ல இல்ல சந்தோஷம் அண்ணா, உங்களோட கேள்வி சரி, நியாயமான கேள்விதான்.
ஆ ஓகே ஓகே.
இப்ப என்ன பிரச்சனைண்டா சந்தோஷம்னா, நாங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை ஆதரிக்கிறோம். அவரை எங்களுக்கு முழு நம்பிக்கையும் இருக்கு. அவர்
நானும் அர்ஜுனாக்கு தான் போட்டது. அர்ஜுனா எந்த ஃபேமிலியும் அர்ஜுனா தான் போட்டது.
இல்ல இல்ல
நான் அன்னைக்கு எல்லாரும் வடிவா தெளிவா உங்களுக்கு சொல்லிட்டேன்.
வெற்றி பெறுவாரன்ற நம்பிக்கை இருக்கு அண்ணா. வெற்றி பெறுவாரன்ற நம்பிக்கை இருக்கு.
ம்.
அதை விட இனி நாங்கள் செய்ய வேண்டியது வந்து எங்களோட மனசுல இருக்கிற கேள்விகளை ஒரு பக்கம் வச்சுட்டு அவருக்கு இந்த அடுத்த தேர்தலில் எப்படி அவரை வெற்றி பெற வைக்கலாம்ன்றத அது சம்பந்தமான ஆலோசனையும் மக்களுக்கு அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வையும் டாக்டர் சில விஷயங்களை டாக்டர்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்களை அவருக்கு சொல்லி அப்படி ஒரு பாதையில பயணிக்கிறது தான் சரி என்றது என்ற கருத்து.
ஓகே. ம். அப்படியாண்டா இப்ப இலங்கையில புலத்துல விட நிலத்துல இப்ப டாக்டர் வந்து முதல் கட்சியெல்லாம் பதவி செய்யணும்.
அதுக்குரிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கானே. இப்ப டாக்டர் வந்து சில விஷயங்களை வெளிப்படையா சொன்னா அங்க சில விஷயங்கள் வந்து செய்ய முடியாம இருக்கு. விளங்குதா?
ஓகே
இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, இன்றைக்கு பாத்தீங்கன்னா 9 கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கணும் சங்குல எலெக்ஷன் கேட்கறதுக்கு. இப்ப இப்படி சில விஷயங்கள் எல்லாம் என்னன்னு சொன்னா எலெக்ஷனுக்காக மட்டும் வேலை செய்கிற கட்சிகள் வந்து எலெக்ஷன் நேரங்கள்ல ஒன்று சேரணும்.
ஓகே.
அப்ப சில விஷயங்களை அர்ஜுனா கட்சி ஆரம்பிச்சுட்டார், இங்க ஆபீஸ் திறந்துட்டார், அங்க ஆபீஸ் திறந்துட்டார்ன்றதை விட உங்களுக்கு தெரியும், இப்ப நீங்க கடந்த காலங்கள்ல இயக்கங்கள்ல வேலை செய்ய சில தாக்குதல் வந்து உள்ளாலதான் போய் வெளியே சொல்லாம எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் தெரியும் இயக்கம் அங்க அடிச்சிருக்கிறாங்க அங்க உடைச்சிட்டாங்கன்ற விஷயம் அதுக்கு பிறகுதான் தெரிய வரும். இப்ப சில போராட்டங்களை சில வேலைகளை என்ன இப்ப இருக்கிற நிலைமைக்கு பாதுகாப்பு கருதியும் சில விஷயங்கள் கருதியும் வெளியே சொல்ல இல்லாத நிலைமையிலையும் டாக்டர் இருக்கலாம்.
இல்ல, 90% இயக்கத்தின் வரலாற்றுல வந்து எல்லாமே உள்ளுக்குள்ளாலதான் அடிச்சா அப்புறம் தான் தெரியும்.
உதாரணத்துக்கு சொல்றேன்டா தம்பி, இப்ப வன்னியில வந்து ஒரு பெரிய தாக்குதல் நடக்க போகுதுன்னு சொன்னால் மட்டக்களப்பு திருகோணமலை பக்கங்கள் எல்லாம் சொர்ணமண்ண இந்த வாகனம் எல்லாம் ஓடும், வேறு யாக்கெல்லாம் சொன்னா முட்டமா எல்லாம் அங்கதான் வேண்டுறது, அடிக்கிறது இங்கே, சரிதானே? அது வந்து போக்கு காட்டுறேன்னு சொல்லி சொல்றது. அதே மாதிரி தான் இன்றைக்கு வந்து ஏன் என்னத்துக்கு அந்த போக்கு காட்ட வேண்டிய இதை வந்து தேசிய தலைவர் கடைப்பிடிச்சவர் சொன்னால் எங்களோட உள் விடயங்கள் எல்லாம் வந்து வெளியால போகாம திசை திருப்புற மாதிரி. அதே மாதிரி இப்ப இதெல்லாத்தையும் வெளியில செய்தா கட்டாயம் வந்து என்ன பிரச்சனைனா உங்களுக்கு தெரியும் என்னென்ன இப்ப அங்க நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி. இப்ப ஏன் இப்படி பார்க்கலாம், இப்ப கடைசியா தேர்தல் எல்லாம் வந்து ஒருத்தருக்குமே என்னன்னு தெரியாத நான் உள்ளுக்குள்ளால அவையில ஒரு அமைச்சு தான் வச்சிருந்தவே டாக்டர் வந்து வழியால அடுத்த நாள் அதை நிறைவேற்றி போட்டினா கொண்டே பதிஞ்சு செய்துட்டீங்க. ஆனா அவ்வளவுக்கும் ஆறு ஆறு என்னன்றா தெரியாது.
தம்பி ஒரு கஃபே ஒன்று போடுறேன்.
இதான் இப்படியான நிலப்பாட்டுல தான். மற்றது மாற்றென்று சொல்ற அளவுக்கு இப்ப எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. என்னென்னு சொன்னா நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து அடி வேண்டி எங்கட தமிழ் சனம் எல்லாம் வெறுத்து தான் இன்றைக்கு இந்த NPP வந்தது. ஆற மாற்றா நீங்க நினைக்கலாம் என்று சொல்றீங்களா? ஆறு என்ன இப்ப இந்த கடந்த 22 வருஷம் 23 வருஷத்துல ஆறு என்ன செய்ததுக்காண்டி நாங்கள் மாற்றா நினைக்கக்கூடிய நிலைமையில வச்சிருக்கீங்க. நீங்க உங்களோட மனசாட்சி இல்ல, ஒரு பொதுவா நீங்க நான் ஒரு சகோதரமா கதைக்கிறேன் உங்களோட என்னத்தை செய்யறதுக்காண்டி அந்த மாட்டில கொஞ்சமாவது ஒரு இரக்கம் பெறும் என்ன செய்தன்றக்காண்டி ஆறத்தான் நினைக்கலாம்.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா பிரதர், இப்ப நாங்க 100% அர்ச்சுனாக்கு தான் ஆதரவு வழங்குறோம்.
ஓ
நாங்க இப்ப அடுத்தது நாங்கள் ஒரு ஆளுக்கு இப்ப சரி, ஒரு தேர்தல் ஒன்று வரப்போது நீங்கள் வந்து விரும்பின 2 கட்சிக்கு கீறலாம் உண்டு, சரியா? சும்மா உதாரணம், விரும்பின 2 கட்சிக்கோ 2 சுயேட்சை குழுவுக்கு கீறலாம்டா.
ம்
முதல் நாங்க அர்ச்சுனாக்கு கீறுறோம், அர்ச்சுனாண்ட சுயேட்சை குழுவுக்கு அல்ல சுயேட்சை கட்சிக்கு கீறுறோம். அடுத்தது நான் கேட்கிறேன் எதண்டு நீ உங்களோட தீர்மானம்.
அதான் மக்கள் நம்பி அத ஒவ்வொருத்தட்ட மனமும் ஒவ்வொன்று தானே. இப்ப உங்களுக்கு ஒரு சிந்தனை, எனக்கு ஒரு சிந்தனை, அந்த நேரத்துல அந்த மக்கள் என்ன முடிவெடுக்கணுமோ அதை அவியல் செய்து கொள்ளட்டும்.
அது இல்ல இல்ல, ஓ, நீங்க சொல்றது சரி, நானும் உங்களை கேட்டேன். இப்ப நீங்க என்னன்னு சொன்னா, நீங்க இப்ப நீங்க போற போக்க பார்த்தா,
எங்களுக்கு வந்து எங்கட என்ன சொன்னா ரெண்டாவது தரம் கீறக்கே இடம் இல்லை, ஒண்டா கீறி போட்டே போங்க உண்டு, அவ்வளவுதான்.
ஓ இப்ப என்னன்னா, ரைட் ஓகே. நான் என்னன்னு சொன்னா, நீங்க காலப்போக்குல பார்த்தா நீங்கள் எல்லாரும் சொல்றத பார்த்தா அர்ச்சுனா வந்து 24 சீட்டையும் கைப்பற்று மண்ட மாதிரி தான் நீங்க எல்லாரும் காய்ச்சி கொண்டு நிக்கிறீங்க.
நாங்கள் அப்படித்தான் தம்பி நினைக்கணும். நாங்கள் அப்படி நினைச்சு கொண்டுதான் நாங்கள் செயல்படணும்.
அது வந்து
அது இல்ல நாங்களா இல்ல நீங்க இப்ப இதுக்குள்ள குழம்புறோங்க இல்ல எங்களுக்கு அப்படியான ஒரு ஒரு திறமான ஒரு சக்திகள் இருந்தேன்னு சொன்னா நீங்க இது இல்லைன்னா இது என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். எது இருக்குது அதுக்காண்டி தான் நாங்கள் ஒன்றுமே ஒரு தரமே இல்லாதபடி தான் அர்ஜுனாட்ட நாங்கள் வந்து நிக்கிறோம்.
இல்ல, நாங்க எல்லாரையும் ஒட்டுமொத்தத்துல புறக்கணிக்கல ஐயா.
இல்ல என்ன என்ன எந்த மனசுலயோ இல்ல இல்ல இப்படியான கேள்விகளை நாங்கள் செய்து மக்களை குழப்பி சொன்னா ஒரே முகமா நாங்கள் ஒரு ஒரு போராட்ட காலங்கள்ல நாங்க என்ன செய்தோம், இயக்கம் இல்லைன்னு சொன்னா மாற்றி இயக்கம் இருக்காண்டா கேட்போம். அதுக்கு இயக்கம் போனா அதுக்கு மற்றதார தலைமை தாங்கி அடிக்கிறார தலைவர் இல்லையண்டா அப்படி நினைக்கிறோம்.
சரி, இயக்கம் எத்தனையோ இயக்கம் உருவாயினது.
ஒரே சிந்தனை எங்களுக்கு, ஒரே சிந்தனை தான், ஒரே சிந்தனை தான் எங்களுக்கு.
சரி சரி பிரதர்,
இல்ல சந்தோஷம்ண்ணா, சந்தோஷம்ண்ணா.
அண்ணா அண்ணா சந்தோஷண்ணா சந்தோஷண்ணா சந்தோஷண்ணா, நான் ஒரு கேள்வி தம்பி, ஒரு கேள்வி ஒன்று நான் கேட்குறேன்
அக்கா ஒரு நிமிஷம் சந்தோஷம்ண்ணா.
சொல்லுங்க.
சந்தோஷண்ணாட்ட. சந்தோஷண்ணா வணக்கம். சந்தோஷண்ணா, இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட கேட்குற நீங்கள் இந்த அர்ஜுனா ஐயாவை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் போடுவேன், நீங்கள் அடுத்ததில் கீரை ஓட் போடுவீங்க.
ஓ வணக்கம்.
நீங்கள் யாரை போட போகிற? நீங்கள் உங்களுக்கு யாரை நீங்கள் போட நினைக்கிற?
இல்ல இல்ல கீறக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்களே.
நீங்கள் நீங்கள் அதான் நீங்கள் யாரு, அதான் நீங்கள் யாருன்னு சொல்லுங்களேன்.
இல்ல எல்லாரையும் நான் ஒரு இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம்.
நீங்கள் யாருன்னு சொல்லுங்க.
ஒரு ஒரு கட்சியில வந்த ஒரு ஆள் இருக்கு.
அதான் யாரு அந்த கட்சியை நீங்க சொல்லுங்களேன்.
இல்ல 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 அப்படி வேண்டாம். சும்மா நீங்க வந்த கேள்வியை கேட்க அவர் ஒன்று அதுக்கு பதில் சொல்ல நாங்கள் அதுக்கு போயிட்டு தர்க்கத்துக்குள்ள போக வேண்டி வரும்.
சுவாக்கா சுவாக்கா.
இல்ல
இல்ல இல்ல, நான்
அதான் சொல்றேன்,
இப்ப அவர் எங்கள்கிட்ட
இல்ல
ஆட்கள்
அந்த
சந்தோஷம்னாட்ட ஒரு விஷயம்
இருக்கிறாங்களே ஐயா,
கேட்கிறாருன்னா நாங்க அவர்கிட்ட கேட்க தானே வேணும்.
சொல்ல வாரேன்.
ஆட்கள்
சந்தோஷம்ண்ணா,
இல்ல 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 இல்ல
இருக்கிறாங்க, ஆட்கள் இருக்கிறாங்க. நாங்கள் ஆட்கள் இல்லைன்னு
ஒரு ஒரு ஆளா கதையுங்கோ.
சந்தோஷம்ண்ணா.
நினைச்சீங்கன்னு சொன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு இப்ப தலைவனை மாதிரி தான் நீங்க அர்ஜுனாவையும் பாக்குறீங்க.
இல்ல இல்ல சந்தோஷம்ண்ணா. இல்ல இல்ல சந்தோஷம்ண்ணா. நோ நோ சந்தோஷம்ண்ணா, இதை கதையை கேளுங்க.
அது அதுக்கு ஓ சொல்லுங்க.
என்ன பிரச்சனைண்டா, நான் யாருக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கிற யாருக்கு போடுவேன்டா, அர்ச்சுனா மாதிரி தன் பேங்க் பேலன்ஸ்ல இருந்து பாராளுமன்றத்துல நடக்கிற விஷயத்துல இருந்து சகல விஷயங்களையும் மக்களுக்கு ஓப்பனா சொல்லணும்.
ஓ ஆட்கள் இருக்கிறாங்க ஐயா. ம் யா
தான் என்ன செய்யறேன், எங்க போறேன், எங்க வாரேன், எனக்கு எத்தனை வீடு இருக்கு, எத்தனை சொத்து பத்து இருக்கு, எல்லா விஷயத்தையும் ஓப்பனா போடணும்.
ம்
மக்களுக்கு வந்து வெளிப்படையா இருக்கிற ஒரு தலைவனை காட்டினா நான் போய் போடுவேன்.
ஓகே.
சரி, ஓ நல்ல ஒரு விட கேள்வி விடையன்னு சொன்னீங்க தம்பி, உண்மையா பாராட்டுங்க. சரி சரி.
உண்மை.
என்ன சந்தோஷம் ஓகே தானே இது?
இந்த இதுக்கு மேல கதை அவருக்கு கேள்வி இல்லை.
இல்ல அவர் சொல்றேன் சரி, ஆனா எல்லா மனிதர்களும் அப்படி என்று இல்ல தானே, எல்லாத்தையும் ஓப்பனா பேசுற ஆக்களும் இல்ல தானே.
இல்ல, அது ஒவ்வொரு மனிதனை பொறுத்தது.
மக்கள்
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு
சில பேர் சில இதை பேச மாட்டேன்,
பிரதிநிதி என்றால் இப்படி இருக்கணும்னு
மென்டாலிட்டி
ரகசியமா நல்லதை செய்து கொண்டே இருப்பினோம்.
யோசிக்கிறேன் அண்ணன். மக்கள் பிரதிநிதி என்றால் இப்படி இருக்கணும் என்று நான் யோசிக்கிறேன். மக்களுக்காக இவ்வளவு காசு வருது, டிசிசி மீட்டிங்ல கேள்வி கேட்கணும், எந்த அரசாங்க உத்தியோகத்தருக்கும் முகதாட்சணியம் பார்க்கக்கூடாது, அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு பயப்படக்கூடாது, அவன் படிச்சவன் நாங்க கேள்வி கேட்கக்கூடாதுலாம் சொல்லக்கூடாது.
யா கண்டிப்பா கண்டிப்பா இதுகளெல்லாம் நீங்க சொல்ற சரி. ஆனா எல்லாரும் வந்து வெளிப்படைவா சொல்லி நம் கதைப்பினம்ன்றது இல்ல ஐயா. இப்ப ஏன்னு சொன்னா உதாரணமா நான் உங்களை சொல்றேன்,
மக்களுடைய எதிர்பார்ப்பு அப்படித்தான் இருக்குது. இப்ப எந்த எதிர்பார்ப்பு அப்படி இருக்கு.
உங்களை எதிர்பார்ப்ப. ஆனா வெளிநாட்டுல இருந்து எத்தனை பேர் உதவி செய்யறாங்களா, ஆனா கன பேர் வந்து வெளியில சொல்றதே இல்லை. சில மனிதர்கள் சொல்ல மாட்டாங்க, நல்லதை செய்து கொண்டு போய்க்கொண்டே இருப்பாங்க. அர்ஜுனா வந்து சொல்ற ஸ்டைல், நான் இப்படித்தான் என்று இதெல்லாம் சொல்லுவேன்.
விளங்கலையா? மனிதர்கள் பல விதம். அதுக்காக நாங்க எல்லாரையும் வந்து
இதுல என்னத்தான் பாத்தீங்கன்னு சொன்னா என்னென்று தம்பி மனம் பெற ஜோதிப்பாங்க சொல்றாங்க. ஒவ்வொரு தரம் இந்த கடந்த காலத்துல இந்த 22 வருஷத்துக்குள்ள எல்லா ஆறு ஒரு ஏழையான ஒரு எம்பியை சொல்லுங்க முதல். இப்ப இவ்வளவுக்கே கஷ்டப்பட்டு இருக்குது, இவ்வளவு காலம் அரசியல்ல இருந்து கொண்டிருக்கிற ஒரு ஏழையான கட்சியில ஏழையான ஒரு ஆளை முதல் சொல்லுங்க, அதை பாப்போம் இருக்கா.
ஏழையான கட்சின்னு சொன்னா அந்த ஜனநாயக போராளிகள் கட்சியை தான் இப்ப ஓரளவு சொல்லலாம். அவங்களும் எல்லாம் ஏழையா தான் இருக்கிறாங்க ஓரளவுக்கு.
ஆறு ஜனநாயக போராளிய கட்சியில் யாரை சொல்றீங்க?
பாத்தீங்களா, உங்களுக்கு அந்த கட்சியே தெரியல.
இல்ல அப்படி தெரியாது எங்களுக்கு. அப்படி எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. எங்களுக்கு அது செய்தவை இது செய்தவைன்னு சொல்றது எங்களுக்கு தெரியாது.
தெரியலன்னு சொன்னா என்ன சொல்லுங்க பாப்போம். அந்த கட்சி வந்து இன்னுமே வளர்ச்சி அடையலைன்னா அர்த்தம்.
விளங்கல.
அந்த நீங்க கேட்டீங்க இப்ப ஏழையான கட்சி ஏழையான ஆட்களை சொல்லுங்கன்னு சொல்லி,
ஆமாம்,
இல்லைண்ணா இப்ப சந்தோஷம் கட்சியில பேரை விடன்னா கட்சி தலைவர் மாதிரி பேர் எல்லாம்
அவங்க வந்து இன்னும் வளர்ச்சி அடையல.
அதாவது தலைவரை தான் நான் கேட்கிறேன்.
ஃபேமஸ். இப்ப தலைவரை சொன்னீங்கன்னா விளங்கும்.
கட்சியா தெரியாது. நீங்க என்ன கட்சின்னு
துளசி அண்ணா
பாருங்க, நீங்க கட்சியே தெரியலைன்னா அந்த கட்சியில இருக்கிறார்களே தெரியாது ஐயா.
தெரியாது. அதாவது தலைவர் யாருன்றது கேட்கிறேன், அதை பேரை சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
நான் நினைக்கிறேன் துளசி அண்ணா இருக்கிறார்.
இல்ல இல்ல நீங்க தலைவரை சொல்லுங்க, அவன் சம்பந்தமா நாங்க சொல்றோம் உங்களுக்கு.
அதுல இயக்கத்துல இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க. நான் ஒண்ணு
ஆர் இவரை சொல்றீங்களா? அந்த இன்பராசாவை சொல்றீங்களா?
துளசி அண்ணா இல்ல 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 ஜோந்தன் துளசி அண்ணா இதா இருக்கிறார், செயலாளரா இருக்கிறவர்.
இல்ல இல்ல இன்பராசா இல்ல, துளசி வேந்தன் ஆக்களை நான் துளசி வேந்தன் கதிராக்களை சொல்றேன். சில எதிர்மறை கருத்துக்கள் இருந்தாலும் அவங்களும் போராடி என்ன தடுப்புகள்ல இருந்து வந்த பொடியெல்லாம் அவங்களும் பொடியல் என்ன எங்களுக்கு எல்லாம் அவங்க 10-15 வயசு மூப்பு.
நான் உண்மையில இன்றைக்கு நீங்கள் சொல்லிக்கதான் காலங்கள் காலங்கள் காலங்கள்லாம் தீர்மானிக்கும்.
சந்தோஷம்.
அவை மக்களுக்கு செய்கிறதையும் மக்களோட பணியாற்றுறதுகளையும் மக்களின் மனதிலே இந்த மக்களின் மனதில் யார் இருக்கிறோம்ன்றது தான் முக்கியம் தம்பி.
இப்ப
அந்த ரீதியிலாம் செய்யறோம் இல்லைன்னு சொன்னா
கட்டாயம் நீங்கள் இப்ப நீங்க கதைக்கிறத பார்த்தா நாளைக்கு இப்ப தலைவருக்கு நிகரா இன்னொரு ஆள் வந்தால் கூட நீங்கள் வந்து அதை ஆதரிக்காமல் அர்ஜுனாவைத்தான் ஆதரிப்போம் என்ற மாதிரி நிப்பீங்க போல.
நீங்கள் வந்து ஒரு குறியோட வந்து கதைக்கிறீங்கள்.
இல்ல அப்படி இல்லை அண்ணா,
இல்ல இல்ல
சந்தோஷம் நீங்கள்.
அர்ச்சுனாவே சொல்லியிருக்கிறார், தலைவர் வந்து மலை, நான் வந்து மண் தான் அர்ச்சுனாவே சொல்லியிருக்கிறார்.
ஒரு குறியோட இல்ல நான் உங்களுக்கு.
அவரை ஆதரிக்கிற நாங்கள் ஒரு நாளும் அந்த கொள்கையை விட்டு மாற மாட்டோம்.
ஓ ம்
அர்ச்சுனாண்ட அண்ணாவும் ரகுராமண்ணையும் நேற்று சொன்னவர், ஒரு ஆளை பேசினவர் தலைவரோட ஒப்பிட்டு கதைக்காயங்க உண்டு. அப்ப இப்படியான விஷயங்களோட நாங்க சரியான ஒரு கொள்கையோட தான் பயணிக்கிறோம்.
ம்
ஆனா ஒரு விஷயத்தை நாங்க விளங்கிக் கொள்ளணும், தலைவர் வழியில தலைவர் எப்படி மற்றாக்களுக்கு மக்களுக்கு எவ்வளவு விஷயங்களை எவ்வளவு நோக்கத்தோட என்ன நோக்கத்தோட பயணிச்சவர் என்ற அந்த பயணத்தை நாங்க பின்தொடர்ற ஆறா இருந்தாலும் அவைய ஆதரிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
யா யா அதான்
விளங்குதா? அதான்
என்ன என்ன பேர் உங்களுக்கு? ஏந்தனா?
ஜோனத்தான் அண்ணா சொல்லுங்க.
நீங்க உண்மையா நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஆரம்பத்துல இருந்து நான் கீழே பார்த்தீங்கன்னா நீங்க கதைக்கிற கதை கொஞ்சம் ஓகேயா இருக்குது எனக்கு.
இல்லைண்ணே, இப்ப என்னண்டா, இப்ப நாங்கள் ஒருத்தருக்கு சார்பா கதைக்கிறத விட அண்ணே யதார்த்தத்தை ஏன் அர்ஜுனாவை எனக்கு பிடிக்குமெண்டா, இன்றைக்கு நாங்கள் மக்களுக்கு எப்படி நன்மை செய்யலாம்ன்றதை தான் அவர் யோசிக்கிறார்.
என்னதுன்னா
அதுதான் எனக்கு அர்ஜுனாவை பிடிக்குது.
ஓகே. இல்ல கட்டாயமா இப்ப
ஏன்னா நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி அவர் யோசிக்கல.
இவ்வளவு காலமும் உரிமை வேணும், இந்த அரசியல் கட்சிகள் உரிமை வேணும் அல்லது அது வேணும் இது வேணும் என்று அடிபட்டது பார்க்க மக்களுக்கு அபிவிருத்தியை செய்திருக்கலாம்.
இப்ப கட்டாயம் இப்ப அப்படி ஒரு நோக்கத்தோட வந்திருந்தானே எங்கட சனம் வந்து நல்ல பலத்தோட இருந்திருக்கும்.
2009 போர் முடிஞ்ச பிறகு ஓ
அந்த பலம் இருக்கேக்க, பண பலம், பொருளாதார பலம், எல்லா பலமும் எங்கட நகரங்கள் எல்லாம் அபிவிருத்தி அடைஞ்சு இருக்கேக்க நாங்கள் கதை கேட்கணும் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குமண்ணே. இப்ப எந்த கையில காசு இல்லாம உனக்கு நான் அது செய்வேன் இது செய்வேன் என்று சொல்லி போட்டு ஒருத்தனை நாங்க கதைக்கிறது வந்து ஒரு பிரியோசனம் இல்லைன்னு. ஆனா நான் இப்ப வெளிநாட்டுல இருக்கிறேன், என்ன சொந்தத்துக்கு அடுத்து இதை செய்வேன் நான் உனக்கு, நீ யோசிக்காத என்று சொல்லிக்க அங்க என்ன ஒரு என் கதையில ஒரு மரியாதை இருக்குமண்ணே. ஆனா என்னட்டே ஒன்றும் இல்லாம நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அது எனக்கு வேணுமெண்டேக்க எனக்கு அதுக்கு தகுதி இல்லையே. அப்ப அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இல்லை நாங்கள் இருக்கிறோம்.
இப்ப பாருங்க, வடக்குக்கு முதலமைச்சரா இருக்க சி விக்னேஸ்வரருக்கு வந்த காசு அபிவிருத்தி காசே இவ்வளவு மில்லியன் திருப்பி அனுப்பினவர். அதே மாதிரி அது முடிஞ்சது. இப்ப திருப்பி ஒதுக்கி இருக்கிறார் அனுரா. பாப்போம் எவ்வளவுக்கு அபிவிருத்தி செய்யணும்.
கட்டாயம் திரும்பி போகாதுன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட மாசத்துக்கு கேட்கணும்.
கட்டாயமா திரும்பி போகாதன்னு இல்ல, திரும்பி போகும், இதுக்கும் போகும். சும்மானா இருந்து பாருங்க, அங்கதான் இருக்கிற இந்த அரசாங்க உத்தியோகத்தர் இவியலால திரும்பி போக வேண்டி வரும்.
அதுக்கண்ணா இப்ப ப்ராஜெக்டுகள் எல்லாம் எழுதி இப்ப ஒரு
அவையில செயற்பாடுகள் காணாது.
தம்பி, இதுல ஒரு உண்மை இருக்கு.
சிஸ்டம் கொண்டு வந்திருக்கிறோம்.
தனியா அரசியல்வாதிகளால மாத்திரம்தான் இதை செய்ய வேண்டும் இல்லை, அதை காசுகளை பார்க்கலாம் இல்ல. அதே அளவுக்கு வந்து அரசாங்க உத்தியோகங்களும் சரிசமனா வந்து உழைச்சாதான் அந்த காசு.
அதான் சொல்றேன். இது வந்து என்ன செக்ரட்டரி இதுக்கெல்லாம் மாறாது, கவர்மெண்ட்டுக்கெல்லாம் நிதி வரும் ஃபண்டு.
சுரேஷ் அண்ணா, இப்ப என்ன பிரச்சனைடா சுரேஷ் அண்ணா, அந்த அளவுக்கு அண்ணா அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு அண்ணா இந்த டிசிசி மீட்டிங்ல குடைச்சல் கொடுக்கணும் அண்ணா ஒவ்வொரு மாதமும் எந்த லெவல்ல.
ஓ ஆமாம் ஆமாம். இல்ல இல்ல, இதுக்குள்ள தான் இந்த டிசிசி இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல ஒவ்வொன்றையும் வந்து இது எப்படியான கேட்டகரிக்கு இது இருக்குன்னு சொன்னா, அதாவது வந்து எங்கட பாராளுமன்ற உறுப்பினரும் அதே சமயம் அரசாங்க இவியலும் வந்து சேர்ந்துதான், ரெண்டு பேருமா சேர்ந்துதான் இந்த முடிவை எடுக்கலாம்.
அதுக்குத்தான் அர்ச்சனாவை நாங்க அங்க வச்சிருக்கிறோம்.
இப்ப யோனன்னு சொன்ன மாதிரி, யோந்தண்ண சுரேஷ் சொன்ன மாதிரி டிசிசி இப்ப உண்மையா அர்ஜுனா போல ஆட்கள் எப்ப டிசிசி மீட்டிங் வரும், என்ன நிதி ஒதுக்கி இருக்கு, நீங்க இந்த வேலையில இவ்வளவு செய்தீங்களான்னு அங்க புட்டு போடன்னு கேட்கணும்.
இப்ப நீங்க பாருங்க, எதிர்காலத்துல
இல்லைன்னா நிதி மற்றது உங்களுக்கு தெரியும் தானே, ஒவ்வொரு நிதி ஒவ்வொரு காலக்கெடுதான்.
தம்பி தம்பி நாங்கள் ஒரு
அந்த காலக்கெடுவுக்கு செலவழிக்காட்டா அது போடும் திரும்பி.
இல்ல, நாங்கள் இப்போ ஒரு நம்பிக்கை ஒன்று, நீங்க 100% நான் என்ன பொறுத்தவரையில 100% நான் நம்புறேன்.
உங்களை நீங்க அனுரா 5 வருஷம் மட்டும் நிதி கொடுக்க மாட்டார். அதுவும் உங்களை அரசாங்கம் நடவணும்.
பொறுங்க வா, நான் சொல்றேன் 100
நான் வேலை செய்துதான் வந்தேன்.
இல்ல பொறுங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
ஓ சொல்லுங்க ஐயா.
நாங்கள் இனிமேல் வடிவா நம்பலாம், சீரியஸா 100% நான் நம்புறேன். இது டாக்டரால கூடிய பாகம் தப்பி போறதுக்கு சாத்தியம் இல்லைன்றதான் நான் 100% நம்புறேன். இப்படியான இனிமே
செலவழிச்சு வேலை திட்டம் நடக்கணும். இதைத்தான் நானும் விரும்புறேன்.
நடக்கணும். அதுக்கு அரசாங்க உத்தியோகத்தர் வேணும் என்று சொல்லி எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு சண்டைகள் ஒன்றும் இல்லாம ரெண்டு பேரும் ஒருங்கிணை இந்த திட்டமே இதுதான். இந்த மாவட்ட அபிவிருத்திக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து சமனா இயங்கணும். இல்ல ரெண்டு பேர்ல ஒரு ஆள் கூட முடிவெடுக்க இயலாது, சேர்ந்துதான் எடுக்கணும். இதான் அந்த சட்ட விதி. அப்படி என்று சொல்லிக்க இவங்க பேசாம வேலையில வந்து இழுத்தடிச்சு ஒவ்வொன்றை செய்து ஒன்று செய்து கொண்டு இருக்க இவ்வளவு இவங்களுக்கும் வந்து ஒரு இவ்வளவு தூரத்துக்கு தான் கத்துற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன நடக்க போறதை தான் பார்க்கணும், என்ன நடக்க போகுது. இந்த காசு வந்த அப்புறம் தான் வடிவா விளங்க போகுது. இவ்வளவு காலம் ஒருத்தருக்கும் தெரியா இந்த மாவட்ட அபிவிருத்தி குழுண்டா என்ன காசு ஒதுக்குற படி யாருக்கும் தெரியும் வெளியால இது வரைக்கும் தெரியும். ஆனா இனி மக்களும் புளிப்படைஞ்சு கொண்டிருக்க போயினோம். அதே சமயத்துல இந்த காசு போயிடக்கூடாதுன்னு சொல்லி இப்ப எங்கட அரசியல்வாதி எங்கட டாக்டர் எல்லாம் வந்து மிக கூர்மையான கழுகு கண்ணோட பார்க்கத்தான் போயினோம். பார்ப்போம் ஒரு 6 மாதம்.
உண்மையா வந்து இப்ப ஒதுக்கின நிதிகள் எல்லாம் யாழ் மாவட்டத்துல செலவழிக்கப்படுமா இருந்தால் அதுல அர்ச்சனா டாக்டர் தான் முன்னுக்கு நிக்கிறாரு அந்த கேள்விகள் கேட்கிறாருக்கு.
ம்
அதை கேட்டு உண்மையா அந்த அபிவிருத்தி நடக்குமா இருந்தா வருங்காலம் அர்ச்சனாக்கு பெரிய சிறப்பா இருக்கும்.
ம் 100%. அதுல என்ன பொறுத்தவரை நான் நம்புறேன், மற்ற எல்லாம் இருக்கிறார்களே நம்புவேன். ஏன்னா அவட்ட வேகம், துடிப்பு, அவட்ட ஆளுமை எல்லாம் ஒரு இது எல்லாம் சிறப்பாக தான் இருக்கு.
அதுல சுரேஷ் அண்ணா டாக்டர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார், இதுக்கு வந்து மக்கள் உதவி செய்யணும்டா. அதுல மீனிங் என்னண்டா, ஒரு இடத்த ரோட்டு போடுறாங்களேண்டா கடந்த காலங்களில் போட்ட மாதிரி அடுத்த வருஷம் அந்த ரோட்டை திருப்பி போட வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க கூடாது. அந்த இடத்துல ஒரு போன் அடிச்சா நீங்கள் இப்ப சிச்சுவேஷனை யோசிச்சு பாருங்க.
ம்
எம்பியா இல்லாத நேரம் மன்னார் ஹாஸ்பிட்டல்ல கோல் அடிச்சு சொன்னாங்க இப்படி ஒரு விஷயம் வந்து, உடனே அங்க அவர் போனார். ஆனா இப்ப எம்பியா இருக்கிறார், ரோட்டுல மண்ணை குறைச்சி போடுறாங்க அல்லது கல்லை குறைச்சி போடுறாங்க, இந்த ரோட்டின் அளவு திட்டம் பிள்ளையண்டு யாராவது சொன்னா அங்க போய் ஆற்ற கார் முதலாவது நிற்கும்.
பனையோலையை நிரப்பி போட்டு போடுற ரோட்டுகளும் இருக்குத்தானே.
அதான் அப்ப இப்படியான விஷயங்களுக்கு தான் நாங்கள் டாக்டர் அர்ச்சனாவை ஆதரிக்கிறோம். ஏன்னு சொன்னா அந்த ஸ்பொட்டில் அவர் நிற்பார், கிண்டுவார், அது இந்த ப்ராஜெக்டை பற்றி கேட்பார். இந்த கடந்த நாட்கள் எங்களுக்கு தெரியும், சிறிதரன் ஐயா ஒரு மீடியாவில் சொன்னவர், நாங்கள் அரசு அதிகாரிகளை குழப்பக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, ஏனெண்டா அவையின் படிப்பு வேறு.
ம் யோசிச்சு பாருங்க.
அப்ப அப்படியா நாங்கள் கடைசி மட்டும் கேள்வி கேட்க மாட்டினோம்.
ம்
இப்போ டாக்டர் கேட்பார், நீங்க இந்த ப்ராஜெக்டா இது எத்தனை அளவு போட்ட நீங்கள், எவ்வளவு மண் போட்ட நீங்கள், இப்படி போட்டா இது வந்து ஸ்ட்ராங்கா இருக்காது, இது புள்ளையா போயிருமே ரெண்டு கேள்வி கேட்கிற திறமை யாருக்கு இருக்குன்னு சொன்னா டாக்டருக்கு தான் இருக்குன்னு நான் நம்புறேன். அப்ப அவர் கட்டாயம் கேட்க கேட்க பதில் சொல்லணும், இல்லைன்னு சொன்னா பிரச்சனை ஆகும். அப்ப இதுல நாங்க தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். இந்த பிரதேச சபை தேர்தல்ல டாக்டர் ஆக்கள் உள்ளுக்கு இருப்பினமா இருந்தா அதை பயப்படுவினம். ஏன்னு சொன்னா அவர் போடுற அக்ரிமெண்ட், அவர் போட்டு உள்ளுக்கு அவை எடுக்கிற விஷயங்கள் எல்லாம் சரியான கொடுமையா இருக்கு. அங்க ஏதாவது புல விடுவினமா இருந்தா டாக்டர் வந்து அவன் நஷ்ட ஈடு முதற்கொண்டு ரோட்டுக்கு திருப்பி அவர் ரோட் போடுற அளவுக்கு அங்க காசு கொடுக்க வேண்டி வரும்.
யோனதன் யோனதன் இப்ப அந்த ஸ்ரீதரன் அப்படி சொன்னார் தானே ஒரு வார்த்தை, அதை ஏன் சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சொல்லுங்க அண்ணா. ஆமாண்ணா. இல்ல அவருக்கு வந்து கேள்வி கேட்க இயலாதண்ணா. அப்படி கேள்வி கேட்கறதுக்கு அது சம்பந்தமான அறிவு அவருக்கு இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
நோ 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 நோ, அவருக்கு எல்லா அறிவும் இருக்குன்னு நான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல
அவர் வந்து கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தின் அதிபராக இருந்துதான் இப்ப எம்பியா வந்தவர்.
சாரி
ஓகே
சரியா?
அண்ணா, இல்ல நான் ஒரு மாற்று
ஓகே ஓகே.
நான் சொல்றத வடிவா கேளுங்க.
கருத்து இருக்கு.
இல்ல இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல
இப்பதான் தலைவற்ற பாலச்சந்திரனும் படிச்சவர், எஸ் ஒன்ற புள்ளிகளும் படிச்சது எல்லாரும். சரியா?
Okay okay okay.
தலைவர் ஸ்ரீதரன் படிப்பிச்ச ஆட்களும் ஸ்ரீதரனோட ஒரே கிரட்ஜ் பெட்ல இருந்தாக்களும் தான் இப்ப அரச அதிகாரிகளா பெரிய லெவல்ல இருக்கணும்.
ஓ ஓகே அண்ணா.
அவ வந்து ஒவ்வொரு நாளுமே பழகி கொண்டிருக்கணும்.
ஓகே.
அப்ப அந்த பழகின ஆட்களை ஒரு சம்பவம் ஒன்று நடக்கல, இப்ப ஒரு டிசிடி மீட்டிங்கோ அல்லது எது நடக்க அவர் வந்து எழும்பி முகத்தை முறிச்சு கேட்கலாதானே, அவற்றை நண்பனை தான் கேட்க போறார், அல்லது அவற்றை ஒரு பிள்ளைக்கு சமனான ஒரு ஆளை தான் கேட்க போறார்.
ஓ அண்ணா அண்ணா இப்ப நான் கேட்கிறேன் என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கிறான், அரசாங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்கிறான். இப்ப டாக்டர் அர்ச்சனாவோட படிச்சாக்கள்லாம் நிறைய டாக்டர்ஸ் மேர். ஆனா நாங்கள் மக்கள் சேவை என்று வரையக்க எனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியமா மக்கள் முக்கியம் அப்படின்னா நான் ஃப்ரெண்ட்ஷிப்போடே இருந்துருவணும். அரசியல்வாதியா நான் வரக்கூடாது. மக்களுக்கு சேவை.
மக்கள் சேவை தான் முக்கியம். ஆனா அர்ஜுனாட்ட வயசுக்கும் அர்ஜுனாட்ட துடிப்புக்கும் அர்ஜுனா ஆர் வந்தாலும் கேட்கும்.
நோ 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 அண்ணா,
ஆனா அவரால கேட்க முடியல.
ஸ்ரீதரன் ஐயா இந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனவர் அண்ணன். போயிட்டு வெளியே வந்து என்ன சொன்னவர்? நான் அர்ச்சுனாவை சந்திச்சுட்டு வந்தேன், கதைச்சிட்டு வந்தேன், அவர் ஒத்துக்கொள்றார் இல்லைன்னு சொன்னவர். ஆனா அவர் அங்க கதைக்கவே இல்லை. அதை விட நான் கேட்கிறேன், கடந்த டிசிசி மீட்டிங்ல சத்தியமூர்த்திக்காக இவர் கதைக்கிறார். எங்களுக்கு தெரியும் இந்த யாழ்ப்பாணமே கொந்தளிச்சு கொண்டிருக்கு இந்த சத்தியமூர்த்தியின் செயற்பாடுகளை குறித்து. நீங்க மக்கள் பிரதிநிதியா சத்தியமூர்த்தியின் பிரதிநிதியான்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. இப்ப நீங்க கதைச்ச அந்த விஷயம் உண்மை. ஏனென்றா இவருக்காகவே முகத்தை முறிக்கிறாரு.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அப்ப அந்த ரிலேஷன்ஷிப் தான் இவருக்கு முக்கியம் ஒழிய
உள்ளால முறிக்கலாம கிடக்க அதால பொத்தி கொண்டிருக்கிறோம். அரசு அதிகாரிகளை நாங்க கேள்வி கேட்க கூடாது. அரசு அதிகாரிகளை ஏன் கேள்வி கேட்க கூடாது?
இல்ல இல்ல
புலம் கிடந்தா கேட்கத்தான்
அப்ப நான் ஒரு கேள்வி
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
வேணும்.
உங்களுக்கு வந்து உங்களோட தனிப்பட்ட ரிலேஷன்ஷிப் முக்கியம், மக்களை கேடு கேட்டு போனாலும் பிரச்சனை இல்லை.
அதைத்தான் நான் சொல்ல வாரேன். இப்ப நீங்க இப்படி கேட்க நீங்க நினைப்பீங்க சிறிதரனை காணி என்ன கதைக்கிறேன்.
நோ அதான் இல்ல இல்ல
சிறிதரனுக்கு அப்பனும் இல்லை சித்தப்பனும் இல்லை, நான் சொந்தம் இல்லை, நான் உண்மையை சொல்றேன் உங்களுக்கு.
கட்டாயம் கட்டாயம்.
இல்ல, இந்த விஷயத்துலதான் நான் ஒன்றை சொல்ல வாரேன். அவர் வந்து மக்கள்ட ஓட்ஸால தான் போனவர் ஸ்ரீதரன் ஐயா, சரியோ? ஒன்லி சத்தியமூர்த்தி இந்த ஓட்டால போயில்ல, சரியோ? அப்ப மக்களுக்காண்டி செயற்பட வேணுமா அல்ல சத்தியமூர்த்திக்காண்டி செயற்பட வேணுமா?
அத மக்கள்லாம் அடுத்த எலெக்ஷன்ல முடிவெடுத்து அதை வழியில இருக்கணும்.
இதே மக்கள் இல்ல உங்களை போல இப்ப இந்த தளங்கள்ல நிக்கிறாக்கள் கேக்கினம் மக்கள் போட்டுத்தானே அர்ச்சனா போனவர். இப்ப நாங்கள் சொல்றதுதான் அர்ச்சனா செய்யணும். அப்ப ஏன் மற்ற அரசியல்வாதிகளை கேக்கினம் இல்ல, மற்றவைக்கு மேல்லோகத்துல இருந்து வந்து போட்டவையா ஓட்ஸ்?
இல்ல எல்லாரும் தான் கேட்கறாங்களாக்கா, பிரச்சனை இல்லை. ஆனா கேட்கறத செவிக்கு எடுக்கிற இல்ல.
கேட்க துணிவில்லை இல்ல, அவ்வளவு தெளிவில்லை. அர்ச்சனா வரும் மட்டும் ஒருத்தருக்கும் தெளிவில்லாமல் இருந்தவர். அதை சொல்லுங்க.
இப்ப அர்ச்சனா வந்த பிறகுதான் எல்லாருக்கும் டிசிசி மீட்டிங் சரி, பாராளுமன்றத்துல ஒரு குண்டூசி விழுந்தாலும் அர்ச்சனா எடுத்து சொல்லுது சரியோ.
இல்ல வணக்கம். என்னன்னு சொன்னா சந்தோஷம்.
அங்க போய் நித்திர கொண்டுட்டு வாராக்கள் இவ்வளவு நாளும் யாராவது நீங்க சொல்லுங்க, பாராளுமன்றம் பார்த்தனீங்களா? பாராளுமன்றம் நடக்கும்போது ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு ஏனைய ஆண்டுகள்ல நடந்தது பார்த்தனீங்களா? அவனை ஒதுக்கிட்டு போறான், இங்க ஒதுக்கினாலும் எங்களுக்கு என்ன? ஏன் இப்படி அக்கறை எடுத்திருந்த ஏன் இவ்வளவு நிதி திரும்பி போனது? அபிவிருத்தியில் நடக்காமல் ஏன் ஸ்ரீதரன் ஐயாவே?
உண்மைதான். நீங்க சொல்றது உண்மை, இது உண்மைதான்.
சந்தோஷ், உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று நான் கேட்கிறேன்.
இதுக்காக ம்
இன்றைக்கு ஸ்ரீதரன் ஏரியாவில் தான் இரணமட குளத்தில் வந்து 5 வருஷத்துக்கு முன்னம் அந்த இரணமட குளம் புனரமைப்பு செய்யப்பட்டது. அந்த புனரமைப்பு செய்யப்பட்டது போன வருஷம் 3 மாதத்துக்கு முன்னம் அது இடிஞ்சு விழுந்து போச்சு.
ம்
இதே ஏன் ஸ்ரீதரன் அதில் தட்டி கேட்க இல்லை?
அவர் கேட்க மாட்டார். அவருக்கு முன்னால போயிருக்கும் ஒரு 30% 20% கமிஷன் போயிருக்கும்.
இது வரைக்கும் அதை பற்றி கதைச்சவரா? இதே மாதிரி அங்க எவ்வளவு எவ்வளவு காசு வந்தது, எவ்வளவு காசு செலவழிக்கப்பட்டது, எவ்வளவு காசு திருப்பி அனுப்பப்பட்டது என்ற டீட்டெயில் வந்து இதுவரையும் கதைச்சவரா? யார்கிட்டும் போய் நீ செய்தது பிழை, இது இப்படித்தான் செய்ய வேணும் என்று கதைச்சவரா?
அவரண்டு இல்ல, இப்ப அவரண்டு இல்ல, டக்ளஸ் சரி அமைச்சரா இருந்தவர் இப்ப வர எத்தனை காலமா ஒருத்தருக்கும் தெரியானே.
இல்ல இல்ல இல்ல, இப்ப நான் இப்ப கேட்கிறேன் என்னன்னா, ஸ்ரீதரனை பற்றி நீங்க கதைச்சீங்களா? இல்ல, அது அப்ப இதே கேள்விகளை அங்கேயும் கேட்க வேணும் நீங்கள். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அல்லது அவர்கிட்ட டெலிஃபோன் நம்பர் எடுத்து நீங்கள் அவர்கிட்ட இருக்கா கேளுங்க. அப்பதான் அவரும் கொஞ்சம் விழிப்படைவார்.
ஒரு தீசன், நான் ஒரு கேள்வி நான் இறங்க போறேன். மற்றது இன்றைக்கு ஏற்கனவே இந்த 15 வருஷமா இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் தேசியத்தை பற்றி கதைக்கிறார்கள் சரியோ. தேசியத்தை பற்றி கதைச்சாக்கள் இந்த பாராளுமன்றத்துல தான் இந்த டக்ளஸ் ஐயா சரியோ, நாங்க மரியாதை யாரா இருந்தாலும் மரியாதை கொடுத்து தான் நாங்க கதைக்கணும். இந்த டக்ளஸ் ஐயா எங்கட தலைவரை சரியோ என்னன்னு சொன்னவர்?
கண்டிப்பா கஞ்சா எடுத்து.
கஞ்சா கடத்தினாண்டு. அப்ப இதே இந்த வாயெல்லாம் எங்க போனது? ரோசம் மானம் வெக்கம் எல்லாம் எங்க போனது? இந்த தேசியத்துக்கானது இந்த வாயெல்லாம் நாறுது இப்ப. இன்றைக்கு அர்ச்சனான்ற ஒருத்தர் மாறி ஒரு சொல்ல விட்டுட்டாருண்டு நீங்க எல்லாரும் ரெண்டு துள்ளுறீங்க, நியூஸ்களை போடுறீங்க.
நோ நோ, இப்ப நான் கேக்குறேன் என்னண்டா, அவர் அது அது இருக்கட்டும் அக்கா, அது கனகாலம் ஆயிட்டு. இப்ப ஒரு 4 நாளைக்கு முதல் பாராளுமன்றத்துல ஒரு சிங்கள எம்பி எழும்பி சொல்றான், அவர் இன்றைக்கும் தீவிரவாதி தான், நாளைக்கும் தீவிரவாதி தான்.
ஓ
நானா அந்த மலரக்கா நீங்க அந்த தையிட்டி விகார பிரச்சனைக்காக வேண்டியா சொல்றீங்க?
அப்ப இதுக்கு
என்னண்டு
இல்ல இல்ல
இந்த தையிட்டி
இல்ல
உண்மையா ஒரு
விகார பிரச்சனை அதுக்காக
இல்ல இல்ல
நிமிஷம் என்னன்னு சொன்னா, இங்க தம்பி மாதிரி அண்ணன் மாதிரி உண்மையில நாங்க 8:30க்கு
வேண்டி வாயை விட்டுட்டாருண்டா சொல்றீங்க?
இல்ல, இத வந்து தமிழனுக்கு வந்து வெக்கம் மானம் சுருன்னு இல்லை.
வந்து 8 மணிக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி நடத்துனாங்க.
ஏன் இவன் காட்டி கொடுக்குற பரம்பரை.
தையிட்டி பிரச்சனையில இருந்து அர்ஜுனா விலகி நல்லது.
ஏன் தமிழன் காட்டி பரம்பரை. இன்றைக்கு ஜெர்மனி
ஆமாண்ணா.
நாங்கள் இதை செய்வோம். நாங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்துற நேரம் இல்லை இது.
Okay okay okay.
நாங்கள் இதை பேச நாளைக்கு கதைப்போம் தம்பி மேலே குருணைக்காங்க. இது ஒரு நாங்கள் ஒரு சமய நிகழ்ச்சி நடத்துற நேரம்.
ஓகே ஓகே, நன்றி.
எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க.
நீங்க எப்பவும் கலந்து கொள்ளுங்க.
எங்கள மக்களுக்கான உரிமைக்காக வேண்டி எவ்வளவுக்கு பாடுபடலாம், அவ்வளவுக்கு கடைசி வரைக்கும் பாடுபட்டு.
எங்கட டைம் வந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்க நிகழ்ச்சி நடத்துறது. நீ நாளைக்கு கதைப்போம். நன்றி. மற்ற எனக்கு ஜோகாந்தன் தான், ஜோகாந்தன் தான் இன்றைக்கு ஜோகாந்தன் நீங்க கட்டளை தளபதியா இந்த சமய நிகழ்ச்சி இருக்கா நடத்தி தாங்க இன்றைக்கு ப்ளீஸ்.
நன்றி ஐயா, நன்றி. சந்தோஷம் சந்தோஷம்.
சுரேஷ் அண்ணா உண்மையாவே எனக்கு துப்புரவு இயலாது.
இல்ல நீங்க செய்யுங்களா, நாங்கள் வருவீனா.
வாயில வாரதை சொல்லுங்க
ப்ளீஸ்.
Okay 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 okay
ஐயா. இங்க வந்து
இல்ல நான் வார கிழமை என்று சொன்னா நான் இப்ப இன்றைக்கு ஒரு அக்கா ஃபாதர் ஒன்றை கொண்டு வரேன்னோடய நான் ஒழுங்கு செய்யல. இல்லை என் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் நல்ல ஒரு ஃபாதரா இருக்கிறார் இங்கே கொலாண்டில், நான் அவரை கூப்பிட்டு இருப்பேன். அப்ப இந்த தங்கச்சி வந்து யாரையோ கூட்டி கொண்டு வரேன்னோடய தான் நான் கூட்டி கொண்டு வரே இல்லை. அப்ப இந்த நிகழ்ச்சி நாங்கள் செய்தே ஆகணும், நான் செய்யாம விடக்கூடாது.
okay.
நீங்களால உங்களால முடிஞ்ச அளவா செய்யுங்க. நான் அடுத்த முறை நான் சிறப்பிச்சு செய்தார்.
கட்டாயம் கட்டாயம்
ஆ
வணக்கம் வணக்கம் சுரேஷ்.
கட்டாயம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. ப்ளீஸ் அண்ணா, அந்த சொல்லுங்க.
அரை நூற்றாண்டு அகவைகள் வாழ்த்துக்கள்.
ஓம் அண்ணா, கவலையில இருக்கிறேன் அண்ணா.
இப்படியெல்லாம் கேட்காதீங்க, விடுங்க.
எப்படி இல்லை? இன்றைக்கு நல்ல நாள், சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க.
நல்லா சொல்லுங்க.
அஞ்சு இப்ப பாருங்க, எனக்கு ஒரு முதலாம் தரம் ஒருக்கா கேக் வெட்டி, இப்ப ரெண்டாம் தரம் வெட்டுப்பட போகுது, இப்ப இந்த மூன்றாம் தரம் வெட்டுப்பட போகுது.
என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, நல்ல விஷயம்.
கேக்கு 50 கேக் வெட்டணும் அண்ணன்.
என்ஜாய் பண்ணுங்க.
ஆனா மூன்றுன்றீங்க.
இங்க 46 எங்க
இதுல ஜொகாந்தன் உங்களுக்கு துணையா வந்து மெகாக்காவும் வந்து கதைப்பா அன்னைக்கு.
Okay okay okay.
அப்ப நீங்க மாத்திரம் மட்டும் இல்ல, மெகாக்காவும் மற்ற இதுல வேற சகோதரிகள் எல்லாம் ஏறுவி நம்ம அப்படி கட்டாயம் மேல ஏறி கதைக்க வருவி நம்ம ஒரு தங்களுக்கு முடிஞ்ச
கன பேர் வரையினம் என்ன
எங்கட எங்கட மதங்களையும் வந்து நாங்கள் காப்பாற்றணும் இந்த வழியில. இது வந்து ஒரு நல் வழிக்குத்தான் இது செய்யப்படுது, ஒரு மாற்றா நாங்கள் செய்கிறோம் இப்படி ஒரு முயற்சி எடுத்து. தங்கச்சி
வணக்கம் சுரேஷ் அண்ணா, வணக்கம். இனிய பிறந்த நாள் வாழ்த்து.
வணக்கம் அம்மா. அந்த ஃபாதர் வா வந்துட்டேரோ?
இது அவ இல்லை,
வணக்கம்
அவ இல்ல இவ.
அவ இல்லை.
ஆ வா இல்லையா? ஓகே ஓகே அம்மா.
சுரேஷ் அண்ணா, வணக்கம்.
நீங்க உங்களை ஓ நீங்க அதை கொஞ்சமாவது செய்து தருவீங்களோ?
அண்ணா, நான் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறேன். எனக்கு அந்த கிறிஸ்தவ மதத்தை பற்றி தெரியாது.
நன்றி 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 அம்மா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
கோடான கோடி நன்றிகள் சகோதரிகளுக்கு. கீழே நின்று வாழ்த்து தெரிவித்த சகோதரிகள் சகோதரர்களுக்கு எல்லாத்துக்கும் என்ற கோடான கோடி நன்றிகள்.
சுரேன பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஐயோ வாழ்த்துக்கள் அப்ப. நான் இன்றைக்கு என்ன வயதை குறைப்ப பண்ணு வாக்க எல்லாரும் இல்லை போட்டு விடா சொல்லிட்டுது. ஆ
ஓகே, இதுல நிக்கிற எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
பாய்.
வணக்கம் வணக்கம்.
லபா என்னடா?
வணக்கம் எல்லாருக்கும்.
அக்கா நீங்க தொடங்கி வைங்க, அங்கே ஜோகாந்தன் செய்வார்.
நான் இன்றைக்கு என்னட்ட கைவசம் பைபிள் இருக்கிறபடியே, நான் கிறிஸ்டியன் இல்லை, முதல் சொல்றேன் உங்களுக்கு. நான் ஒரு சைவம். ஆனா கச்சமன் ஏதும் பிள்ளைகள் இருந்தா மன்னிக்க வேணும். என்னட்ட ஒரு பைபிள் இருக்குது, நான் எழுமானமா ஒரு பக்கம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை ஒருக்கா வாசிச்சு விடுறேன் பைபிள்ல இருந்து.
கட்டாயம் கட்டாயம். ஜோகாந்தன் அவர் வந்து ஒரு ஃபாதரா இருந்து சேர்ந்து அப்படியே இதுக்கு கல்யாணம் செய்து மாறிட்டு செய்வார்.
லபா என்னடா டேய்?
இப்போ ஃபாதர் தான் நீங்க என்ன?
இதுல ஏதும் தவறுகள் இருந்தா நீங்க
ஃபாதர் தானே.
ஃபாதர் தானே, அப்புறம் என்ன?
ஃபாதர் தான்.
தவறுகள் இருந்தா சொல்லுங்க. ஆனா நான் எழுமானமா இருந்த ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க.
அப்படியே நீங்க வாருங்க, அப்படியே வாசிக்கிறதுக்கு கேக்குறேன்.
ஆ?
அப்படியே நீங்க வாசிக்கிறதுக்கு வாருங்கள்.
இல்ல வாசிக்கிற ஏன் பொறுங்க, ஏன் கேக்குறீங்க?
ஏன் இப்படி கதைக்கிறீங்க?
அண்ணா, அவர் வெறியில இருக்கிறார், இறக்கி விடுங்க.
அவர் தன்னாலே இயலுமானதை அவர் செய்கிறார், அதே நீங்கள் தடுக்கிறீர்கள்.
ஏன் காரணம் என்னன்னு
பேரையே பாத்தீங்களா?
வெறியன் வெறியன் அவர் புது ஆள்.
இல்ல, அது சில பேர் பாருங்க, அது குழப்புறாங்க. அன்றைக்கு 2-3 பேர் வந்து குழப்பினவே இல்லை. 2-3 பேர் நீங்க கதைங்கம்மா, கதைங்க வாசிங்க. ஜோகாந்தன், நானும் அந்த கேக் வட்டி போட்டு வரேன், பாருங்க. நான் ஒரு 5 நிமிஷத்துல வரேன். நான் 10 நிமிஷமா.
அப்ப வாங்க நீங்க.
சரி, நீங்க போட்டு வாங்க சுரேஷ்.
ஓகே ஓகே, இப்படி இருக்கும் பாரு, பக்கத்து பாரு.
மேகா நீங்க வாசிங்க.
ஓகே.